Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் பத்திரப்பதிவு சம்மந்தமாக முக்கியமான அறிவிப்பு தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஆவணப்பதிவில் உள்ள பத்திரங்களை பார்த்தீங்க அப்படின்னா சில காரணங்களுக்காக வந்து அதாவது நிலுவையில் வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வருது அப்படிங்கிற பட்சத்தில் அதாவது பார்த்தீங்க அப்படின்னா பத்திரங்களை நம்ம சார்பதிவு அலுவலகத்தில் கொடுத்துருக்கிறப்போ ஸோ நிலுவையில் வச்சுருவாங்க. சில காரணங்களுக்காக நிலுவையில் வைப்பது இது ஆஸ் யூஷுவல் நடக்கிறது தான். ஸோ இது சம்மந்தமாக பார்த்தீங்க அப்படின்னா பத்திரப்பதிவு தலைவர் பார்த்தீங்க அப்படின்னா சமீபத்தில் ஒரு பத்து முக்கியமான உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ யார் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார்பதிவாளர் அலுவலகங்கள், அதாவது சார்பதிவாளர் மற்றும் மாவட்ட பதிவாளருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பத்து உத்தரவுகளையும் வந்து இந்த தலைவர் வந்து பிறப்பிச்சிருக்காரு. ஸோ அது என்னென்ன உத்தரவுகள், ஸோ அதனால் என்ன நடைமுறைக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதில் முதலாக பார்த்தீங்க அப்படின்னா பதிவுக்கு தாக்கல் செய்யப்படும் பத்திரத்தை சார்பதிவாளர் நிலுவையில் வைக்கும்போது ஸ்டார் டூ பாயிண்ட் ஓ மென்பொருளில் டிராப் டவுன் பாக்ஸ் என்ற பிரிவில் உரிய காரணத்தை பதிவிட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம பத்திரத்தை தாக்கல் செய்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் சார்பதிவாளர் அலுவலகத்தில் வந்து நிலுவையில் வைக்கிறாங்க அப்படின்னா ஸோ அப்போ வந்து அவங்க டூ பாயிண்ட் ஜீரோ அப்படிங்கிற மென்பொருளில் டிராப் டவுன் பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ காரணத்தை வந்து கம்பல்சரி குறிப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த காரணத்துக்காக நிலுவையில் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான காரணம், உரிய காரணம் கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. செகண்ட் ஒன்னாக பார்த்தீங்கன்னா ஆவணதாரர் கோரிக்கை அடிப்படையில் ஒரு பத்திரம் நிலுவையில் வைக்கப்படும் நிகழ்வில் அதற்கான எழுத்துப்பூர்வமான கடிதம் பெறப்பட்டு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதாவது அந்த பத்திரம் நிலுவையில் வைக்கப்படும் போது பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான எழுத்துப்பூர்வ கடிதம் வந்து பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா நிலுவையில் வைக்கப்படும் பத்திரங்கள் விஷயத்தில் பத்து நாட்களுக்குள் முடிவு எட்டப்பட வேண்டும். அதாவது உங்களோட பத்திரப்பதிவு வந்து அவங்க நிலுவையில் வச்சுருக்காங்க அப்படின்னா கம்பல்சரி பதினஞ்சு நாட்களுக்குள்ளே அதுக்கான முடிவு எட்டப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபோர்த் ஒன்னாக பார்த்தீங்கன்னா பட்டாவில் உண்மைத்தன்மை சரிபார்ப்பு தேவைப்படும் நிகழ்வில் இணையதளம் வாயிலாக விவரங்களை சரிபார்த்து பத்திரத்தை திருப்பித் தர வேண்டும். அதாவது பட்டாவில் உண்மைத்தன்மை சரிபார்ப்பு தேவைப்படும் நிகழ்வின் போது பார்த்தீங்க அப்படின்னா இணையதளம் வாயிலாகவே பார்த்தீங்கன்னா விவரங்களை சரிபார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பத்திரத்தையே திருப்பி தரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபிஃப்த் ஒன்னாக பார்த்தீங்க அப்படின்னா இணைய வழியில் பட்டா தகவல்களை சரிபார்க்க முடியாத நிலையில் சம்பந்தப்பட்ட தாசில்தாருக்கு கடிதம் எழுதி உண்மைத்தன்மையை சரிபார்க்க வேண்டும். இது தொடர்பான கடித போக்குவரத்து பிரதிகளை ஆவணதாரருக்கு அனுப்ப வேண்டும். அதாவது ஆன்லைன் மூலமாக பார்த்தீங்கன்னா பட்டாவை சரிபார்க்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ சம்மந்தப்பட்ட தாசில்தாருக்கு கடிதம் எழுதி உண்மைத்தன்மையை சரிபார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆவணதாரருக்கு அதையும் அந்த கடிதத்தை அனுப்ப வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிக்ஸ்த் ஒன்னாக பார்த்தீங்கன்னா முடக்கம் செய்ய வேண்டிய நிலையில் உள்ள பத்திரங்களில் மதிப்பு நிர்ணயம், கட்டட களப்பணி போன்ற பணிகளை பதினைந்து நாட்களுக்கும் முடித்து மேலதிகாரிக்கு அனுப்ப வேண்டும். அதாவது அவங்க நிலுவையில் வச்சுருக்காங்க, முடக்கம் செய்ய வேண்டிய நிலையில் இருக்குது ஒரு பத்திரம் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அந்த இடத்தோட மதிப்பு நிர்ணயம் மற்றும் கட்டட களப்பணி போன்ற பணிகளை பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு நாட்களுக்குள்ளே முடித்து மேலதிகாரிக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்கிறாங்க. செவன்த் ஒன்னாக பார்த்தீங்கன்னா முடக்கம் செய்ய வேண்டிய பத்திரம் தொடர்பான குறிப்புகள் வந்ததிலிருந்து பதினைந்து நாட்களுக்குள் காரணம் காட்ட கோரும் அறிவிப்பை ஆவணதாரருக்கு பதிவு அஞ்சலில் அனுப்ப வேண்டும்.
அதாவது முடக்கம் செய்ய வேண்டிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பத்திரத்தை பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த பதினைந்து நாட்களுக்குள்ள காரணம் காட்டக்கோரும் அறிவிப்பை ஆவணதாரருக்கு பதிவு அஞ்சலில் அனுப்ப வேண்டும். ரிஜிஸ்டர்டு போஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த பதினஞ்சு நாட்களுக்குள்ளே அனுப்பணும். ஸோ என்ன காரணத்துக்காக நாங்கள் முடக்கம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பதினஞ்சு நாட்களுக்குள்ளே அனுப்பணும், பதிவு அஞ்சலில் அனுப்பணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எயித் ஒன்னா கடிதம் அனுப்பி பதினைந்து நாட்களில் ஆவணதாரரிடமிருந்து உரிய பதில் வராத நிலையில் அந்த ஆவணம் முடக்கப்பட்டதற்கான அறிவிப்பை பிறப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்த பாயிண்ட் தான். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பதினஞ்சு நாட்களுக்குள்ளே என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஆவணதாரருக்கு பதிவு அஞ்சலில் அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி பதிவு அஞ்சலில் அனுப்பியுமே அந்த பதினஞ்சு நாளில் ஆவணதாரரிடமிருந்து எந்த ஒரு பதிலும் வரல அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அந்த ஒரு ஆவணம் முடக்கப்பட்டதாக வந்து அறிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நைன்த் ஒன்னா பார்த்தீங்கன்னா இதில் உரிய நடைமுறைகளை பின்பற்றி மூன்று மாதங்களுக்குள் இறுதி முடிவே எடுக்க வேண்டும். அதாவது இந்த மேலே சொன்ன பாயிண்ட்ஸில் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உரிய நடைமுறைகளை பின்பற்றி மூணு மாதத்துக்குள்ளே, அதாவது தொண்ணூறு நாட்களுக்குள்ளே இதை இறுதி முடிவு எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா மாவட்ட பதிவாளர் நிலையில் உள்ள சார்பதிவாளர் அலுவலகங்களில் பொறுப்பு நிலையில் உள்ள சார்பதிவாளர் உதவியாளர்கள் முடக்க ஆவணம் குறித்த விவரங்களை காலம் தாழ்த்தாமல் உடனுக்குடன் மேலதிகாரிக்கு அனுப்ப வேண்டும். அதாவது என்னென்ன சுச்சுவேஷனில் இருக்குது, அதோட நிலைமைகள்லாம் என்ன, அந்த ஆவணத்தோட நிலைமைகள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சார்பதிவாளராக இருக்கட்டும் உதவியாளராக இருக்கட்டும் இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா முடக்க ஆவணம் குறித்த விவரங்களை பார்த்தீங்க அப்படின்னா காலம் தாழ்த்தாமல் அவங்களுக்கு மேலதிகாரிக்கு வந்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஆவணப்பதிவில் உள்ள பத்திரங்களை சில காரணங்களுக்காக வந்து நிலுவையிலேயே வச்சுருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட ஆவணத்தை முடக்கிடுவாங்க. ஸோ இதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸையும் பார்த்தீங்க அப்படின்னா பதிவுத்துறை தலைவர் வந்து இப்போது பத்து காரணங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த அறிவிப்பு உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.